வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம parasarita Padottanasana அல்லது wide leg standing forward fold எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். உங்களோட பின்தொடை நரம்புகளையும் தொடைப்பகுதியும் ஸ்ட்ரெச் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் தாடாசனாக்கு வந்துருங்க. நல்லா இன்ஹேல் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கால்களை 3 or 4 feet apart தள்ளி வச்சுக்கலாம். உங்கள் கைகளை இடுப்பு பகுதியில் வச்சுக்கோங்க. நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டு உங்களோட ஸ்பைனல் கார்டு லென்த்தன் ஆகிறத ஃபீல் பண்ணுங்க.
இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட அப்பர் பாடியை முன்னாடி பெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருங்க. இப்போ உங்கள் கைகளை மேட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. உங்களோட ஃபிங்கர் டிப்ஸ் அல்லது பாம் ஷோல்டருக்கு நேராக கீழே இருக்கணும்.
உங்களோட தலையில் ஒரு ஹெவினஸ் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நிலையில ப்ரீத்தை கண்டினியூ பண்ணுங்க. டீப்பாக ஈவனாக இருக்கட்டும். இப்போ போஸ்ட் ரிலீஸ் பண்ணிக்கலாம். நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கோரை என்கேஜ் பண்ணி மெதுவாக மெதுவாக அப்பர் பாடியை மேலே கொண்டு வாங்க. கைகளை தலைக்கு மேலே கொண்டு போயிட்டு எக்ஸேல் பண்ணிக்கிட்டே தாடாசனாக்கு வந்துடலாம். இதனோட வேரியேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட முட்டிகளை கொஞ்சம் பெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களால் ஸ்ட்ரெயிட்டாக வைக்க முடியல அப்படின்னா முட்டிகளை பெண்ட் பண்ணி வச்சு பண்ணுறது ஒரு வேரியேஷன்.
ரெண்டாவது வேரியேஷன், உங்களோட ஒரு கை முட்டியை இன்னொரு கையால் பிடிச்சிக்கோங்க. இந்த நிலையில் உங்களோட அப்பர் பாடியோட வெயிட்டை ஃபுல்லாக தலையில் ஹெவியாக ஃபீல் பண்ணணும். எவ்வளோ தூரம் கீழே பெண்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, பிரெத்தை ஹோல்ட் பண்ணக்கூடாது, டோஸில் மட்டும் வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாம். பின்தொடை நரம்புகள், இன்னர் தைஸ், காஃப் மசில்ஸ் இதெல்லாம் ஸ்ட்ரெச் பண்ணும். லெக் அண்ட் ஸ்பைனை ஸ்ட்ரென்தன் பண்ணும். பிரெயினை காம் பண்ணி ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனை ரிலீவ் பண்ணும். அப்டாமினல் ஆர்கன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணும். தலையில் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. Thank you. வாழ்க வளமுடன்.